மறுமை நாள் எப்போது? ஓர் அவையில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு அறிவுரை வழங்கிக் கொண்டிருந்தபோது அவர்களிடம் நாட்டுப்புறத்து அரபி ஒருவர் வந்தார். மறுமை நாள் எப்போது எனக் கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் பேச்சைத் தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கிருந்த மக்களில் சிலர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மனிதர் கூறியதைச் செவியுற்றார்கள், எனினும் அவரின் இந்த கேள்வியை அவர்கள் விரும்பவில்லை என்றனர். வேறு சிலர், அவர்கள் அம்மனிதர் கூறியதைச் செவியுறவில்லை என்றனர். முடிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் பேச்சை முடித்துக் கொண்டு, மறுமை நாளைப் பற்றி என்னிடம் கேட்டவர் எங்கே என்று கேட்டார்கள். உடனே கேட்டவர், இறைத்தூதர் அவர்களே, இதோ நானே என்றார். அப்போது கூறினார்கள், அமானிதம் பாழ்படுத்தப்பட்டால் நீர் மறுமை நாளை எதிர்பார்க்கலாம். அதற்கவர், அது எவ்வாறு பாழ்படுத்தப்படும் எனக் கேட்டதற்கு, எந்தக் காரியமாயினும் அது தகுதியற்றவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டால் நீர் மறுமை நாளை எதிர்பாரும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா அறிவித்தார். ஸஹீஹுல் புகாரி 59.